வணக்கம். நாம் இந்த நியம யோகத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த உணவில்லாமல் வாழும் கலையினுடைய 24வது பாடத்தை நம்ம படிக்கலாம். 23 வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டீங்க. 24வது பாடம் நம்ம படிக்கலாம். 24வது பாடம் திருக்குறளில் சில முக்கிய பகுதிகள் சுருக்கம், அதை ஒட்டிய சில சிந்தனைகள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினு வஞ்சப்படும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினு வஞ்சப்படும். சரிங்களா? மேற்கண்ட இரண்டு குறட்பாக்களும் முரண்பட்ட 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 கருத்துக்களை தருகின்றனவோ என்று நான் யோசித்தது உண்டு. வெங்கடேசன் சொல்றாரு. ஆனால் இவர் தான் உணவில்லாமல் வாழும் கலை வந்து பரிணாம அறிவியல் அடிப்படையில் கண்டுபிடித்தவர். நம் உடம்பு சுத்தப்படுத்துகின்ற பொழுது நம்ம உடம்பு பேராமேக்னட்டாக மாறிக்குது. பேராமேக்னெட்னா வெளிச்சம் பட்ட உடனே இது சக்தியை உறிஞ்சி நமக்கு தேவை சக்தியை கொடுத்துரும். அப்போ நம்ம உடம்பு ஹியூமன் பாடிஸே like a paramagnet. This is evolution process. இந்த வழியை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உணவு சுவைக்காக வைத்துக் கொள்ளாமலே தவிர, இப்போ நான் கூட காலையில் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் மிச்சர் சாப்பிட்ருக்கேன், 10 கிராம் மிச்சர் சாப்பிட்ருக்கேன், சுவைக்காக சாப்பிட்ருக்கேன், அவ்வளவுதான். மற்றபடிக்கு எனக்கு ஒவ்வொரு செகண்டு, எவ்ரி நானோ செகண்டும் my body needs every nano second 300 watts in every nano second. The mixture does not give the entire energy, entire day energy. The mixture, 10 gram mixture does not give the full energy for entire day. But microwave energy can provide only the microwave energy can provide the supply to the engine. This is evolution process. Human body is a miniature of the universe. மனிதன் பிரபஞ்சத்தினுடைய சிறு வடிவம். ஒரு 10 கிராம் மிக்சர் ஒரு மனிதனுக்கு முக்கியமான சக்தியை தராது. அது பசியை கண்ட்ரோல் பண்ணுறக்காம சுவையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வச்சுக்கிட்டேன். என் உடம்பு ஏற்கனவே பல ஆண்டுகள் ஆய்வு செய்யப்பட்டு நானே என் சொந்த ஆய்வு பண்ணியிருக்கேன். 30 வருஷத்தில் பல முறை 1000 முறை ஆய்வு செஞ்சு பார்த்தாச்சு. அப்போ உணவுக்கும் ஆய்வுக்கும் சம்மந்தம் இல்லை. அது அன்னப்பாதையில் படுகின்ற விஷயத்தை இறக்குவதற்குத்தான் நாம் பயன்படுத்துகிறோமே தவிர ஒவ்வொரு உடலும் தனக்குத்தானே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது குழந்தைகள் புரிந்து கொள்ள முடியாது. 15 வயசு வரைக்கும் புரிந்து கொள்ள முடியாது.
ஒரு குழந்தை தாய்ப்பால் குடிக்கிற வரைக்கும் அப்படியே விட்டுறணும். அதற்கப்புறம் தாய்ப்பால் குடிச்சதுக்கப்புறம் பழச்சாறுகளையும் வேக வைத்த கீரைகளையும் பழங்களையும் கொடுத்து உணவு பாதை சுத்தம் பண்ணிகிட்டே வரணும். அன்னப்பாதை சுத்தம் செய்துட்டே வரணும். 15 வயசு வரைக்கும் பழங்களிலே சுத்தப்படுத்தணும். வேக வைத்த காய்கறிகள் பழம் சுத்தப்படுத்திட்டே வரணும். அப்படின்னா அந்த குழந்தை 15 வயசு வரப்ப தானாகவே அது பரிணாமத்துக்கு போயிடும். பசித்தாகம் அதுக்கு இருக்காது. கன்று பசித்தாகத்தை வென்று அது இயற்கை சத்துல வாழ ஆரம்பிக்கணும். 120 ஆண்டு நோய் இல்லாமல் வாழும். இந்த இயற்கை கல்வி நம்ம மறந்துட்டோம். இயற்கையிலேயே மருத்துவம் இருக்கிறது. பிறர் சொல்லித்தர தேவையில்லை. இயற்கையிலே மருத்துவம் இருக்கிறது. பசிதாகத்தை கடப்பதுதான் இயற்கையுடைய சக்தி. எப்பொழுது பசிதாகத்தை அடிமைப்படுத்துகிறீர்களோ, எப்போ அமைதிப்படுத்துகிறீர்களோ அப்பொழுது ஆரோக்கியம் வந்துவிடும். பசியினால் மனிதன் சாக மாட்டான். பசியினால் மனிதன் சாக மாட்டான். பசியை அமைதிப்படுத்தி ஏற்கனவே உணவு பழக்கம் தான். பீடி சிகரெட் எப்படி உணவு பழக்கமோ, இந்த டிஃபன் எப்படி இட்லி தோசையில் பழக்கம், சாம்பார் சட்னி கெட்டி சட்னி குருமா இதெல்லாமே நான் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி பழகி ரத்தத்தை கெடுத்துக்கிறோம். நம்ம எந்த அளவுக்கு உடம்பை கெடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆயுள் குறையுது. ஆகையினால இயற்கையில் வந்து இயற்கையாகவே சக்தி இருக்கிறனால தான் இயற்கை சக்தி நமக்கு கொடுத்துட்டே இருக்குது. இயற்கை தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழிய விடாது. Nature even though destroy itself, that will not let, nature won't let to his child to destroyed. Nature will not let his child, nature will not let his child to destroy. Even though nature destroy itself, even though nature destroy itself, nature even though destroy itself, it won't let his child to destroy. இயற்கை தான் அழிந்தாலும் தன்னுடைய குழந்தையை அழிய விடாது. So nature gave the full power. Nature has created the mankind with a great power. It helps us to catch the seventh knowledge. This is evolution science. பரிணாமம் நம்மளை சாக விடாது. படைக்கும் பொழுது சக்தியோடு படைத்திருக்கிறது. நாம் பசிதாகத்தை கடத்தி விட்டால் நாம் இந்த சக்தியை வைத்துக்கொண்டு ஏழாம் அறிவை பெற்றுவிட முடியும். இதுதான் this is the aim of the nature. ஆக உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயின் மஞ்சப்படும். மேற்கண்ட இரண்டு குரட்பாக்களும் முரண்பட்ட கருத்துக்களை தருகின்றன என்று நான் யோசித்தது உண்டு. உலகத்தோடு என்ற குறளில் ஆசிரியர் கற்றல் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். அதாவது தெரிந்து வைத்துக் கொள்ளல்.
என்ற பொருளை மட்டும் அதற்கு விளக்கமாக நாம் கொள்ள வேண்டும். தெரிந்து வைத்துக் கொள்வதும் பின்பற்றுவதும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அர்த்தம் அல்ல. முதல்ல தெரிந்து வச்சுக்கணும், அப்புறம் தான் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. முதல் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், அப்புறம் தேவைப்பட்டால் பின்பற்றலாம். சரிங்களா? அந்த வழி உண்மையான வழியாக இருக்கும். முதல் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், பிறகு பின்பற்றலாம். ஆக இந்த உணவில்லாமல் வாழும் கலை மட்டும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொண்டால் போதுமானது. பிரச்சனை வருகின்ற பொழுது செய்து பார்த்துக் கொள்ள வேண்டும். 100 முறை செய்தால் சரியா வரும். திருவள்ளுவர் எல்லோரையுமே நல்ல நோக்கம் கொண்டதாக அவர் கருதுகிறார். திருவள்ளுவர் எல்லோரையும் நல்ல நோக்கம் கொண்டவராக கருதுகிறார். இது அவருடைய எண்ணம். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம் என்று குறளில் வெளிப்படை. துறவியர்களை சுத்தமானவர்கள் என்று உயர்த்தி காட்டுவதற்காக இல்லறத்தார் தவத்தை மறந்தார்களா? அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, தூயவர்களை உயர்த்தி காட்டுவதற்காகவே இல்லறத்தார்கள் சுத்தம் செய்ய மறந்தார்களா என்று அவர் கேட்கிறார். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம். யோகிகளை உயர்த்தி காட்டுவதற்காகவே உங்களை நீங்கள் ஏன் கீழ்மைப்படுத்திக் கொண்டீர்கள்? இல்லறவாசிகளே நீங்களும் உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேள்வி அதில் மறைந்திருக்கிறது என்று பொருள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை இன்டைரக்ட் இண்டிகேட் சொல்லுவாங்க. இன்டைரக்ட் இண்டிகேட், மறைந்து சொல்லுவது, உண்மைகளை மறைத்து வைத்து சொல்லுவது. இது ஒரு வகையான டெக்னிக். ஆக துறவிகளை சுத்தமானவர்கள் என்று உயர்த்தி காட்டுவதற்காக இல்லறத்தார் தவத்தை மறந்தார்களா? தவத்தை மறந்தார்னா பசி தாகத்தை கட்டுப்படுத்த மறந்துட்டீங்களான்னு கேட்குறான். யோகிகள் எப்படி பசி தாகத்தை கட்டுப்படுத்துனாங்களோ இல்லறத்தாரும் பசி தாகத்தை கட்டுப்படுத்தி பழக வேண்டும். ஏனென்றால் உடம்பு நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறது நல்ல நிலையில் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு சரியான வழிகாட்டியாக இருக்க வேண்டும். நான் விட்டு விட்டு செய்து கொண்ட இந்த உடல் பழக்கத்தினால் நான் கடந்த 30 ஆண்டுகளாக, அது 25 ஆண்டுகளாக எந்த நோயும் இல்லாமல் இருக்கிறேன். இயற்கை உணவு வழக்கு வந்து நான் ஒரு 30, 32, 33 வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. அதுக்கப்புறம் திரவ பயிற்சிக்கு வந்து 25 வருஷம் ஆகிப்போச்சு. புரியுதுங்களா? 2002லேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் 3600 காணொலி பேசியிருக்கேன். இது வரைக்கும் அதுக்கு முன்னாடி ஒரு 4000 காணொலி, மொத்தம் கிட்டத்தட்ட 8000 வீடியோ பேசியிருக்கேன். எல்லாமே இதை ஆராய்ச்சி பண்ணி பேசியிருக்கேன். இப்போ கையில் இருப்பது 3700 வீடியோ இருக்குது. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசுறது அது எங்கே போச்சு, ஏதோ ஒரு காரணத்தால் அது அழிஞ்சு போச்சு. ஆனால் இன்றைக்கி புது புது விஷயம், அதெல்லாம் பழைய வீடியோ, அதில் தேவையற்றது. இப்போ நான் பேச ஒவ்வொரு நாளும் புது புது விஷயத்தை கொடுத்துட்டே இருக்கிறேன். அதனால தினம் போடுகின்ற காணொலியை பார்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. இதை சொல்லித்தர்றதுக்கு என்னை விட்ட ஒரு ஆள்கள். I am only the single man. I am only the single man to teach to the society how is it possible without habitation, without food habitation? How is it possible without food habitation? Food is a habitation. Food only the habitation, not necessary. Food habitation does not support to the health. First you understand, food gives the kick, food gives the toxin, food gives the constipation. Understand? Ordinary food makes the constipation. Ordinary food makes the constipation. Understand? ஆக அப்படிப்பட்ட தவசிகள் தனித்து வாழவே விரும்புவார்கள். அத்தகையவர் மற்றவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்று விரும்பி தோன்றி புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று கூறியுள்ளார். இதை பற்றிய என் விளக்கத்தை இக்கருத்து தொகுப்பின் பின் என் முந்தைய ஒரு கட்டுரையில் விவரித்து கூறியிருக்கிறேன். என்ன சொல்றாருன்னா, திருவள்ளுவர் எல்லாரையுமே தவநோக்கம் கொண்டவர் என்று கருதுகிறார். இது அவருடைய எண்ணம். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம் என்று குறளில் வெளிப்படை. துறவிகள் சுத்தமானவர்கள் என்று உயர்த்தி காட்டுவதற்காக இல்லறத்தார் தவத்தை மறந்தார்களா என்று வள்ளுவர் வினா எழுப்புகிறார். அப்படிப்பட்ட தவசிகள் தனித்து வாழவே விரும்புவர். அத்தகையவர் மற்றவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்று விரும்பி தோன்றி புகழோடு தோன்றுக அகுதலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று கூறியுள்ளார். இது பற்றிய என் விளக்கத்தை இக்கருத்து தொகுப்பின் என் முந்திய ஒரு கட்டுரையில் விவரித்திருக்கிறேன். மனித சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும். மனித சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும். அதன் மூலம் நாமும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதே நமது கொள்கையாக இருக்க முடியும். இதற்கு ஒன்று, மனித சமுதாயம் விண்வெளியை ஆக்கிரமித்து, மனித சமுதாயம் விண்வெளியை ஆக்கிரமித்து அதில் பெருக வேண்டும். குடும்ப கட்டுப்பாடு நீங்கும். தவ வாழ்க்கை மூலம் நமது தேவைகளை குறைத்துக் கொள்ள முடியும். நீதிமன்றங்கள் குறையும். யோக வாழ்க்கை மூலம் நமது பரிணாம வளர்ச்சியை வேகப்படுத்த முடியும். யோக வாழ்க்கை மூலம் பரிணாம வளர்ச்சியை நாம் துரிதப்படுத்த முடியும். வைத்தியசாலைகள் குறைய வேண்டும். வைத்தியசாலைகள், மருத்துவமனைகள் குறைய வேண்டும். நாம் உலக மக்கள் கணிதத்தில் ஒன்றுபட வேண்டும். நாம் உலக மக்கள் கணிதத்தில் ஒன்றுபட்டோம். உலகம் முழுவதும் எண்ணிக்கை முறை 10 டெசிமல் எண்ணை அடிப்படையாக கொண்டதாக மாறிவிட்டது. இப்போ உலகம் முழுவதும் எண்ணிக்கை முறை 10 அந்த டெசிமல் எண்ணை அடிப்படையாக கொண்டது. டெசிமல் அடிப்படையை வைத்துக் கொண்டுதான் நாம் உலக கணக்கு போடுறோம் இல்லையா? மொழி, மதம் மற்றும் நாட்டு எல்லைகளால் நாம் பிரிந்து கிடக்கிறோம். கணக்கு வச்சு ஒன்றும் சேர்றேன். கணக்கு இல்லாமல் உலகத்தில் மேத்தமேட்டிக்ஸ் இல்லாமல், அதான் எண்ணென்ப யானை எழுத்தென்ப.
எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ன வாழும் உயிர்க்கு. எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். கணக்கும் மொழியும் ரொம்ப முக்கியங்கிறாரு. அப்ப கணக்கு தெரிந்தவன் தான் உலகம் பார்ப்பான். கணக்கு கட்டாயங்கிறாரு. கணக்கு தெரிந்திருந்தா நீங்க தப்பிச்சுக்கலாம். புரியுதுங்களா? மேத்தமெட்டிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும், நேச்சுரல் மேத்தமெட்டிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதான் விஷயமே. ஆக மொழி, மதம் மற்றும் நாட்டு எல்லைகளால் நாம் பிரிந்து கிடக்கிறோம். அதை குறைக்க அந்த குறையும் நீங்க வேண்டும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளில் ஒவ்வொரு சொல்லும் முக்கியமானவை. கசடற கற்க, நாம் கற்கும் கல்வியில் தவறுகள் இருக்கக்கூடாது. நாம் கற்கும் கல்வியில் தவறுகள் இருக்கக்கூடாது. தவறான கல்வி பல இடையூறுகளை கொடுக்கும். தவறான கல்வி பல இடையூறுகளை கொடுக்கும். கற்பவை, நாம் கற்றுக்கொண்டு இருப்பவை நீண்ட காலத்திற்கு உபயோகப்படுமா அல்லது நிலைக்குமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். கற்றபின் நிற்க அதற்கு தக. நாம் படித்த பிறகு அக்கல்வியை வாழ்வில் உபயோகப்படுத்துகிறோமா? நம்ம படித்ததாவது வாழ்வுக்கு பயன்படுகிறதா, வாழ்வுக்கு உபயோகப்படுத்துகிறோமா, வாழ்க்கைக்கு உபயோகப்படுத்துகிறோமா என்று பார்க்கணும். கற்றபின் நிற்க அதற்கு தக. நாம் படித்த பிறகு அக்கல்வியை வாழ்வின் உபயோகப்படுத்துகிறோமா என்பது மிகப்பெரிய கேள்வி. நாம் படித்ததை மனித வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உபயோகப்படுத்துபவர் நம்மில் வெகு சிலரே என்பது நமக்கு தெரியும். நாம் படித்தபடி நடக்கணுங்கிறது வெகு சிலரே என்று நமக்கு தெரியும். நம்ம படித்தது ஒன்று, செய்யறது ஒன்று. நம்ம இத்தனை புத்தகம் படிக்கிறோமே, லட்சக்கணக்கான டிகிரி இருக்குது, டிப்ளமா, ஒன்றும் பயனில்லை, எதற்கும் தகுதியற்றதாக இருக்கிறது. சுருங்க கூறினால் தவறான கல்வியும் மனித வாழ்க்கை முன்னேற்றத்தை தவறான கல்வியும் மனித வாழ்க்கை முன்னேற்றாத கல்வியும் தவிர்க்கப்பட வேண்டும். தவறான கல்வியும் மனித வாழ்க்கையை முன்னேற்றாத கல்வியும் தவிர்க்கப்பட வேண்டும். இது திருவள்ளுவரின் கருத்து. கல்வி மனிதினத்தை முன்னேற்றுகிற முறையில் தகுதியுள்ள எல்லோருக்கும் வழங்கப்பட வேண்டும். கல்வி மனிதினத்தை முன்னேற்றுகின்ற முறையில் தகுதியுள்ள எல்லோருக்கும் வழங்கப்பட வேண்டும். இதனால் தீவிரவாதம் மறைந்து எல்லோரும் நல்லவராக மாறுவார்கள். குருகுல கல்வி முறையில் தகுதியுள்ள எல்லாருக்கும் கல்வி மறுக்கப்பட்டது. குருகுல கல்வி முறையில் தகுதியுள்ள எவருக்கும் கல்வி மறுக்கப்பட்டது இல்லை. குருகுல கல்வி முறையில் தகுதியுள்ள எவருக்கும் கல்வி மறுக்கப்பட்டது இல்லை. குருகுல கல்வியில் வந்து தகுதியுடையவர்கள் கல்வி மறுக்க மாட்டாங்க. இதற்கு பிராண ஆதாரங்களை நான் கொடுக்கிறேன். இது 2-3 ஆதாரங்கள் இவர் சொல்றாரு. குருகுல கல்வியில் வந்து பிராண ஆதாரங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருவள்ளுவர் காலத்தில் இல்லாத இப்போது நமது வாழ்க்கையை பெரிதும் பாதிக்கிற பெரிய பிரச்சனை நமக்கு நாமே உள்ளாக்கி கொண்ட பொல்யூஷன், சுற்றுச்சூழல் பாதிப்பு. இப்போ நமக்கு நாமே சுற்றுச்சூழலை கெடுத்துக்கிட்டோம். இது காரணம் கேட்டிங்கன்னா, இது நாளும் பெருகி மனித இனத்தின் பெருக்கத்தையும் கட்டுப்படுத்தி நம் இனத்தின் அழிவுக்கே வழிவகுக்க கூடும் என்று நான் அஞ்சுகிறேன். இப்போ இந்த அழிவுக்கு காரணம் யாது? நமக்கு நான் கண்டதை தின்னு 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 போட்டு போட்டு உலகத்தை கெடுத்தாச்சு. கடல் இருக்கிற 15 கிலோமீட்டர் ஆழம், 13 கிலோமீட்டர் ஆழமுடைய மெரினா ட்ரென்ச் வரைக்கும் குப்பை போய் சேர்ந்துச்சுங்கிறாங்க. இந்த பூமியை காப்பாற்றவே முடியாத அளவுக்கு நாம் நீர்நிலைகளை கெடுத்தாச்சு. ஒரு உலகத்தில் இருக்கிற எந்த நீர்நிலைகளும் தூய்மையாக இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? மண்ண உணவு பழக்கம் தான் காரணம். சரி, உண்ணார் தேறலும் உவந்தார் யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். ஆக பசிதாகத்தை கட்டுப்படுத்தினால் மட்டும்தான் நாம் உணவு பழக்கத்தை குறைத்துக் கொள்வதன் மூலமாகத்தான் கழிவுகளை குறைக்க முடியும். உணவு பழக்கத்தை பெருக்கிட்டே போனோம்னா கழிவுகள் பெருகி அது நீர்நிலைகளை கெடுத்து காட்டை அடித்து நீரை அடித்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயாச்சு. கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. ஆக பசிதாகத்தை கட்டுப்படுத்தினால் நோயை கட்டுப்படுத்தி விடலாம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் இந்த 24வது பாடத்தை நிறைவு செய்துவிட்டோம். நன்றி, வணக்கம். இதுக்கான பாடத்திட்டம் தினமும் கூகுள் மீட்டில் நடக்குது. ஒரு நன்கொடை கொடுத்து கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.